வணக்கம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தின் மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக புதன் இருக்கிறார். சகாயதிபதியாகவும் ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புத்திகாரகரான வித்தைக்காரரான புதன் மிகவும் பலமாக உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். என்பது மட்டுமில்லாமல் புதன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை மிகவும் பலமாக பார்வையிடுகிறார். மேலும் சூரியன் சுக்கிரன் குரு என பல கிரகநிலைகளுடன் ராசிக்கு இரண்டாமிடத்தில் இணைந்து புதன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எல்லா வகையான பணிகளிலும் நட்பை கொண்டாடக்கூடிய புதனால் கிடைத்தது ராஜயோகமென்று சொல்லக்கூடிய விதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் அமைந்துள்ளது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். புதனை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே அதிக அளவிலான ஒளி பொருந்திய கிரகமாக கருதப்படுகிறது. நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவராக புதன் கருதப்படுகிறார். எனவே தான் புத்திகாரகன் வித்தியாகாரகன் என்று போற்றப்படுகிறார். நவகிரகங்களிலேயே மற்ற கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் கூட புதனொருவர் மட்டும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பாதிப்புகளையும் மதிநுட்பமான நுணுக்கமான முறையில் கையாண்டு அவற்றை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் கண்டிப்பாக வலுவாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக புதன் இருக்கிறார். அப்படிப்பட்ட புதன் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக கருதப்படுகிறார். 2024 மே மாதம் 24ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முடிவதற்குள் மிகவும் பலமாக சுக்கிரன் குரு சூரியன் போன்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தொழில் குடும்பம் கலைத்துறை கல்வி அரசியல் துறை என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக கிடைத்தது ராஜயோகமென்று கருதக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். புதன் பல்வேறு வகைகளில் அதிரடியான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் புதனின் பார்வையில் சூரியன் மற்றும் சுக்கிரன் நட்பு கிரகங்களாக கருதப்படுகின்றன. இந்த இரண்டு கிரகநிலைகளுடன் புதன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக இருக்கிறார். எனவே குருபகவானுடனும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு வகைகளில் அதிரடியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது. புதனின் பார்வையில் சமகிரகமாக ராகுகேது சனி செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன. சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் அதே நேரத்தில் செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக புதன் இருக்கிறார். புதனுக்கு பகை கிரகமென்றால் அது சந்திரன் மட்டும்தான். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக புதன் கருதப்படுகிறார். சூரியனுக்கு மிகவும் அருகிலிருக்கக்கூடிய சிறிய கிரகமாகவும் அதிக அளவில் ஒளி பொருந்திய கிரகமாகவும் புதன் கருதப்படுகிறார். அவருக்கு மிதுனம் ராசியும் கன்னிராசியும் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது.
கன்னிராசி உச்ச வீடாக இருக்கிறது. மீனம் ராசி நீச்ச வீடாக கருதப்படுகிறது. கடகம் ராசி பகை வீடாக கருதப்படுகிறது. இவ்வாறாக இருந்தாலும் கூட தற்போது புதன் அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் வலுவாக மே மாதம் 24ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி வரையில் பல கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பல்வேறு வகையான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக புதாதிபத்தி யோகம், புதசுக்கிரயோகம், புதகுரு யோகம் என பல்வேறு வகைகளான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து இனிதாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரயோகம், குருசுக்கிரயோகம் என பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் கிடைத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாக இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் எடுத்துக்காட்டுகிறார். பாவகிரகங்களின் சேர்க்கையால் சில மாற்றங்களை ஏற்படுத்தி அசுப பலன்களை வழங்கினாலும் கூட தற்போது சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு சுபகிரகங்களுடன் இணைந்து மிகவலுவான முன்னேற்றங்களை உருவாக்கி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சிக்கல்கள் சிரமங்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் உண்டு. ஏனெனில் புதன் உங்களுடைய ஜனன கால ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். அதே நேரத்தில் ஜென்மத்திலும் அஷ்டமத்திலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பை பெற்றவராக இருக்கிறார் புதன். இப்படிப்பட்டவர் சாதகமாக சஞ்சரிக்கும்போது எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த கடினமான சூழல்களாக இருந்தாலும் அவற்றை மிக எளிதாக கையாண்டு உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உருவாக்குகிறார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் எடுத்துக்காட்டுகிறார். ஆனால் அப்படிப்பட்ட புதன் சாதகமற்ற நிலையிலிருந்தால் கண்டிப்பாக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழ்நிலை உண்டு என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்பவராக இருப்பவர் புதன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் இப்போது பல கிரகங்களுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பல்வேறு வகையான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மிகவும் பக்க பலமாக சுக்கிரன் மற்றும் சனி உள்பட பல கிரகநிலைகளுடன் இணைந்து பல அதிரடியான மாற்றங்களை பெருமளவில் உருவாக்கிக் கொடுக்கிறார் அரசியல் சார்ந்த பணிகளில். அதைவிட கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பலமாக பெற்றுக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவி கண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி விரும்பியபடியே கனகச்சிதமாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. விரும்பிய பாடப்பிரிவை பிடித்த கல்லூரியிலேயே பயில்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழ்நிலைகளில் ஆரம்பத்தில் நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய வலுவான வளமான அமைப்பில் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே இந்த காலகட்டத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல அருமையான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எழுத்து தேர்வு, நேர்முகத் தேர்வு, போட்டித் தேர்வுகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் வெற்றி பெறக்கூடிய யோகங்களையும் மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் வித்யாகாரகரான புதன். கல்விகாரகரான புதனின் அமைப்பு இப்படி இருக்கின்றபோது குடும்பம், தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று இன்னும் சற்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புத்திகாரகராக, வித்தைக்காரராக, கல்விக்காரராக இருக்கக்கூடிய புதன் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை சமகிரகமாக கருதுகிறார். எனவே ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் கண்டிப்பாக ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் நுழைந்து சூரியன், சுக்கிரன், குரு போன்ற கிரகநிலைகளுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. புதன் இரண்டிலிருக்கும்போது அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பார். எனவேதான் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதத்தில் சந்தித்து வந்த குடும்ப ரீதியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகுகிறது. அதிலும் குறிப்பாக உறவினர்களிடம் ஏற்பட்ட மனவருத்தங்களை விளக்கக்கூடிய வகையில் மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக அறிவாற்றலைக் கொண்டு சிந்தித்து செயலாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் புதன் பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டு கொண்டிருந்த தடை தாமதங்களை எப்படி நீக்குவது என்று நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு அதனுடைய மூலகாரணங்களை கண்டறிந்து அதற்கு ஏற்றாற்போல் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அணுகுவதால் குடும்பத்தில் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் குடும்ப வருமானங்களை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன். தொழில்துறை சனியின் ஆதிக்கத்தில் இருந்தாலும் கூட உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் புதன் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது புதிய வேலைவாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உண்டு. ஏனெனில் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் குரு, சூரியன், புதன், சுக்கிரன் உள்பட பல கிரகநிலைகளும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவானும் பயணித்துக் கொண்டிருப்பது நிரந்தர வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் தொழில் ரீதியாக உத்தியோகம் ரீதியாக சிறப்பான அதிர்ஷ்டமாறுதல்களும் முன்னேற்றங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத் தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுதல் நல்லது. உங்களுடைய முயற்சி உங்களுடைய இலக்கை நோக்கி இருந்தால் புதனின் அமைப்பு காரணமாக வெற்றிகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏனெனில் அஷ்டம பாதிப்புகளை பெருமளவில் குறைக்கிறார். எனவே நீங்கள் இதுவரையில் சந்தித்து வந்த கடுமையான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் விலகுகிறது.
புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உருவாகியுள்ளது. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புத்திகாரராக இருக்கக்கூடிய புதன் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றலால் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக திட்டமிட்டு செயலாற்றுவதற்கான யோகங்களும் உண்டு. பல்வேறு விதங்களில் பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை பெருமளவில் பலமாக பெறுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் கண்டிப்பாக நிறைந்து இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.